நெக்கு வந்து லோவாக தான் வச்சுருக்கிறோம். லோ நெக்கு கிராஸ் கட்டிங், புரிஞ்சுங்களா? இது நெக்கு இறங்கிருமோ, சோல்டர் இறங்கிருமோ, அந்த மாதிரி பிரச்சனைகள் டவுட்டு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் பர்ஃபெக்டாக பக்காவாக எப்படி கட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா லோ நெக்கு. இங்கே பாருங்கள், 9 இன்ச்சு வரும், அதாவது 9.5 பக்கம் வரும். இன்னமும் இறக்கி கேட்டிருக்கிறாங்க. இதுலேருந்து இன்னும் ஹாஃப் இன்ச்சு, இங்கே பாருங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், ஹாஃப் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்கிறாங்க. இது நல்லா லோ நெக்கு, புரிஞ்சுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங், சரிங்களா? இது வந்து நம்ம வந்து எப்படி தைக்கிறதுங்கிறது பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது வந்து 1 மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கீழே வந்து வேறு ஒரு துணி வந்து நம்ம போட்டு தான் தைக்கிற மாதிரி வரும். அதனால் ஹாஃப் இன்ச்சு இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டு இப்படி மார்க் பண்ணிங்க. அதாவது ஹாஃப் இன்ச்சு விட்டு கனெக்ட் பண்ணிங்க. இப்போ இது எவ்வளோ ஹைட்டு இருக்குதுங்கிறத பார்த்துங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மடிஞ்சு வந்துருக்குது. 13.5 வரும். 14 வச்சுங்க, கரெக்டாக 14 வச்சு இது ஒரு கோடு போட்டுங்க. கரெக்டாக அப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், சோல்டர் எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். இப்படியே அழகாக இப்படி நீங்கள் எதுவுமே இழுக்காமல் டேபிள் அழகாக அப்படி போட்டுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்படி விட காட்டுறேன். 13 வரும். இங்கே பாருங்கள், அதாவது சோல்டர் வந்து 13 தேவை. நம்ம வந்து ஹாஃப் இன்ச்சு வச்சு 14 வச்சுக்கலாம். 14 அப்படி கோடு போட்டுங்க. ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா 6 வச்சு கோடு போட்டுங்க. நான் எப்படிலாம் போடுறேனோ அதே மாதிரி நீங்கள் போட்டுங்க, உங்களுக்கு வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்துங்க. கரெக்டாக எடுத்து வச்சு பாருங்கள். 22 இருக்குது, 3 இன்ச்சு ப்ளஸ்ஸு, சரிங்களா? 25, அதில் பாதி பார்த்தீங்கன்னா 12.5 வரும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, 12 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதனால் நீங்கள் அதை எப்போவுமே ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு, அதாவது ஆம்கோலில் வந்து பிரச்சனை வருது, மேலே கீழே லூஸ் வருது அப்படின்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் 8 இன்ச்சு இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி அளந்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 1/4 இன்ச்சு தான் வரும். இது ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்துடும். அந்த 8 இன்ச்சுங்கிற இருக்கான்னு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் இங்கே 6 இன்ச்சு இது வருதான்னு பார்த்துட்டு இதே நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டோமா மேலே பண்ணிட்டோமா உங்களுக்கு டவுட் வரும். அதாவது 13.5 14 ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 இன்ச்சுங்கிறது இதை வச்சுங்க கனெக்ட் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து ஆம்கோல் கணக்கெடுப்புங்கிறது நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இதுவும் ஒரு மெத்தடு. இதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இது பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது 1/4 இன்ச்சு போயிடும். இதே வந்து ஒரு 1/2 இன்ச்சு வந்து ஹைட்டு கம்மியாக இருந்ததுன்னா 8 வரும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த அதுக்குள்ளே தான் வந்து ஆம்கோல் வந்து உட்காரும். ஃபிட்டிங்கும் பக்காவாக இருக்கும். அவங்களுக்கு லூஸு டைட்டு எதுவுமே வராது. ஆம்கோல் வந்து செம்மையாக வந்து உட்காரும். இதே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த நெக்கு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் கரெக்டாக 4 இருக்குது. நம்ம 1/4 இன்ச்சு விட்டு உங்கள் 1/2 இன்ச்சு இறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் 1/2 இன்ச்சை விட நாம் வந்து 1/4 இன்ச்சு தான் நான் வைக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3.75 வந்துடும். இது பாருங்கள் 4 இருக்குது. ஏன்னா இது மடங்கி இருக்கிறனால உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 4, அதாவது 3.75ங்கிற மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். கரெக்டாக இருக்கும். இந்த 1/2 இன்ச்சு அவங்க கேட்டது கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அப்போ மேலேருந்து உங்களுக்கு டவுட்டு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ இருக்குங்கிறது இங்கே பாருங்கள். அதாவது மேலே 1/2 இன்ச்சு போயிடும், 9.75 வரும். நெக் வந்து 9.75 வரும். ஷோல்டர் வந்து பாருங்கள் 2.25 வருது. இது பாருங்கள் 1/2 இன்ச்சு இங்கே போயிடும். 2.25னா இங்கே வருது. 2.5 வச்சு மார்க் பண்ணிங்க. இவங்க வந்து இது வந்து பைப்பிங் கேட்டிருக்கிறாங்க. பைப்பிங் தான் பாருங்கள் ஆல்ரெடி தைச்சிருக்குது. இது வந்து நம்மகிட்ட தைச்சது தான், எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லை. இதே மாதிரி தான் கேட்டிருக்கிறாங்க. நெக்கு மட்டும் இறக்க சொன்னாங்க, ஓகேன்னு இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த சோல்டர் இறங்குற பிரச்சனைங்கிறது வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே நெக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. ஒரு சிலர் நெக்கு வந்து லோ நெக் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி பார்ப்பாங்க. அது வந்து சோல்டர் இறங்கும் சோல்டர் இறங்குதுன்னு சொல்லி சொல்லி பல பிரச்சனைகள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சோல்டர் இறங்குற பிரச்சனையே வராது. தெளிவாக நீங்கள் பார்த்துங்க. மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். இங்கே பாருங்க, சைடில் இப்படி பிடிச்சி பேக்கில் பிடிச்சிங்க, இப்படி வச்சு இங்கே பாருங்கள் 2.5 இன்ச்சு கணக்கு பண்ணி இப்படி மார்க் பண்ணிங்க. ஏழுக்கிட்ட இப்படி பாருங்கள், 2 ப்ளவுஸ் இது, ஒரு ப்ளவுஸில் 2 ப்ளவுஸ் இருக்குதுல்ல. இப்போ வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு வர்றதுக்கு காரணம் என்னங்கிறது தெரியல, மடிஞ்சு மடிஞ்சு போகுது மடிஞ்சு மடிஞ்சு போகுதுன்னு சொல்லுவாங்க. இவங்கள்ட்ட ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க வந்து இதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மடிப்பு வர்றதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஹைட்டு வந்து கம்மி, ஒரு 1/2 இன்ச்சு கம்மியாக வச்சா கரெக்டாக வரும். அவங்க ஹைட்டு கேட்டாங்க, நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி மடிப்பு வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹைட்டு ஓவராக வச்சிங்கன்னா அந்த மடிப்பு வரும். பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி. இங்கே பாருங்கள், இது சுருண்டு போய் கிடக்கு தெரியுங்களா? அதனால் வந்து ரொம்ப ஹைட் வச்சாலும் அந்த பிரச்சனை வரும்.
இவங்க நான் மீடியமாக தான் இருப்பாங்க, ரொம்ப ஹைட்டும் இல்லை, மீடியமாக இருப்பாங்க. இப்போ முடிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெக்கை வந்து செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பைப்பிங் தான் வச்சுருக்குது பாருங்கள். இப்படி ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக இப்படி பிடிங்க. பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இப்படி பிடிங்க. பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இதை வந்து கரெக்டாக இப்படி போடுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக ஹாஃப் இன்ச்சு மேலே வந்து கனெக்ட் பண்ணிங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், புரியுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு இப்படி வச்சுங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த கோட்டில் தான் வரும். ஏன்னா பைப்பிங் வச்சுருக்கனால நம்ம இழுத்து தான் அடிச்சிருக்கிறோம். கழுத்து நல்லா க்ரிப்பாக உட்காரணுங்கிறதுக்காக இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஏன்னா நம்ம கோட்டுக்குள்ளே தான் வெட்ட போகிறோம். அப்போ பைப்பிங்லாம் வைக்கும்போது கரெக்டாக வந்துடும். பைப்பிங் ஒரு சில இழுத்து அடிச்சிட்டிங்கன்னா தான் கழுத்து பான்னு போயிடும். இது நம்ம வந்து பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட ஒரு வீடியோவோட போட்டிருப்பேன். இங்கே பார்த்தீங்களா, பைப்பிங் பாருங்கள் எப்படி கல் மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். நெக்கு வந்து உட்காரத்துக்கு காரணம், அதாவது கழுத்து வந்து சோல்டர் இறங்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் எதுவுமே பண்ணலை, அப்படியே கழுத்து வந்து எப்படி உட்காந்துருக்கு பாருங்கள். அதாவது இழுத்து நம்ம அடித்து கரெக்டாக உட்கார வச்சுருக்குறோம். அதாவது அவங்க அதாவது இது போட்டு போட்டு பாருங்கள், எத்தனை டைம் போட்டாலும் இந்த ஃபிட்னஸ் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் மெயின், புரிஞ்சுங்களா? இதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டிப்பாக கழுத்தில் எப்போவுமே உட்காரும், எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இதே ஒரு சில ப்ளவுஸ் நான் உங்கள்கிட்ட பாருங்கள், நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் ஷோல்டர் ப்ராப்ளம் போட்டிருப்பேன். அதில் வந்து ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் எதனால் இறங்குதுங்கிறதுனால அதை நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோட செக் பண்ணி பாருங்கள், இப்படி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ப்ளவுஸை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம வந்து அதை கரெக்டான முறையில் நம்ம வந்து கட் பண்ணி தைச்சி கொடுத்தோம். செம்மையாக இருந்ததுனாங்க. அதை வந்து உங்களுக்கு வீடியோவை போடணும் தான் அந்த வீடியோ போட்டேன். நல்லா நிறைய பேர் பார்த்து இது பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி வரும் பிரச்சனைகள். அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ போட்டது. பார்த்தீங்களா, இதில் வந்து அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தனால நம்ம இந்த கரெக்டாக இருக்கிற ப்ளவுஸே வந்து உங்களுக்கு கரெக்டாக நான் வெட்டி காட்டுறேன், புரிஞ்சுங்களா? இதில் வந்து பைப்பிங் வைக்கும்போது நல்லா இழுத்து டைட்டாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக உட்காந்துரும். இந்த போட்டாங்கன்னா ஷோல்டர் இறங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன், ஷோல்டர் இறங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏதாவது கொஞ்சம் மாற்றி ஈத்தி பண்ணினீங்க அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சைஸ்க்கு இந்த மெஷர்மெண்ட்டுக்கு உண்டானது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே வேறு மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிறதெல்லாம் செக் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். நான் நெக்கு செக் பண்ண சொல்லியிருக்கிறேன், நெக்கை செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது இந்த பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா இழுத்து வச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, கழுத்து வந்து பான் ஆகிடும், அது வேஸ்ட்டாக போயிடும், புரிஞ்சுங்களா? அதனால் நீங்கள் அதெல்லாம் கரெக்டாக பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம வந்து வெட்டிடலாம்.
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறத விட நான் தைச்சிட்றேன், எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறது தான் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக பக்காவாக ஃபிட்டிங் பக்காவாக வந்துடும். ஆனால் நீங்கள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் வெட்டும் போது நீங்கள் எல்லாமே செக் பண்ணிக்கணும். மெயினாக கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா தைக்கும் போது உங்கள் மிஸ்டேக் வந்துடும். அதுதான் மெயினாக வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது. அது மிஸ்டேக் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இப்போ கையோட இருக்காது போட்டுங்க. பேக் வந்து அப்புறம் வெட்டிக்கலாம். பாருங்க, ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ் கட்டிங், புரிஞ்சுங்களா? இது வந்து பாருங்கள், ஒன்று நான் அப்புறமா வெட்டிக்கிறேன். இப்போ காட்டணுங்கிறதுக்காக இங்கே பாருங்கள், அதாவது இப்படி போட்டுங்க. கரெக்டாக இந்த இடத்துல வச்சு போட்டுட்டு ஸ்கேலை சப்போர்ட்டுக்கு வச்சுங்க. துணி பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எந்த வித சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மடிப்புலாம் வரும் ரெடிமேடில். அதாவது அந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மடிப்புலாம் இருக்கும். அந்த மடிப்புலாம் இல்லாமல் நான் அயன் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் அயன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் அப்படியே வெட்டி தைச்சிடலாம்னு நினச்சிங்கனாலும் மிஸ்டேக் வரும். அந்த கோடு கூட அங்கங்கே இருக்கும், லூஸ் வந்துடும் துணி. அதேமாதிரி அளவுலையும் அதே மாதிரி தான். அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2x2லாம் கண்டிப்பாக சுருங்கி போகும், ஒரு மாதிரியாக இருக்கும். அது நீங்கள் ஜஸ்ட்டு அயன் பண்ணி கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஏன்னா அங்கங்கே சுருக்காக இருக்கும், அதனால் டைட்டோ லூஸோலாம் வரும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் அதை வந்து ப்ராப்பராக அதை கொஞ்சம் பார்த்துங்க. நான் எல்லா ப்ளவுஸுமே 99% 2x2 நான் அயன் பண்ணி தான் கட் பண்ணுவேன். அதனால் எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. ஃபிட்டிங்கிறது பக்காவாக இருக்கும். எந்த இடத்துல தவறுகள் இருக்குங்கிறது எல்லாமே அப்போ தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். என்ன இருக்குது அவங்க சொல்கிறாங்க, என்ன கரெக்ட் பண்ணணுங்கிறதும் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், நான் 3/4 இன்ச்சு இப்படி தான் வச்சுருக்கிறேன். இப்படி தான் நான் அதை கட் பண்ணியிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு நான் அந்த 3/4 இன்ச்சு கேப் விட்டு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிங்க. 6.5 இருக்குது. 1 இன்ச்சுக்கு தள்ளி வைக்கணும், 7.5 வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது கோடு போட்டுங்க.
ஒரு சிலர் இது முக்காலஞ்சி இங்கே வெட்டாமல் விட்டுருவாங்க. வெட்டாமல் விட்டால் தான் அந்த ஃப்ரண்டில் டைட்டு கொடுக்காம லூஸ் வந்து ஷோல்டர் இறங்கிறதுக்கு காரணங்கள்லாம் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரண்டில். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த கேப்பு தான் இங்கே வருது. இந்த கேப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டரு இறங்காது, கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், 10.5 இன்ச்சு வரும். அதே உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இங்கேருந்து இப்படி தைச்சிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். அது அது கொஞ்சம் இழுத்து போட்டோம்னா அந்த மெஷர்மெண்ட் இதாகிடும். ஏன்னா ஒரு காலஞ்சிலாம் கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம வந்து இதாக இருக்கும். இந்த மெத்தடில் தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு சும்மா ஜஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறது காட்டணும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 3.25 வச்சு வெட்டியிருக்கிறேன். அதே 3.25 இங்கே வச்சுங்க. இந்த சென்டர் டாட் வந்து பார்த்தீங்கன்னா 4.25 வரும். 4.25 வச்சு புள்ளி வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதை வந்து இழுக்கவும் தேவையில்ல, நார்மலாக வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆல்ரெடி அந்த மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக வந்துருச்சு. இப்போது மார்க் பண்ணிங்க. நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா 1.25, சாரி 1.5 1.5 1.5 வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து செம்மையாக வரும். எந்த மிஸ்டேக்கும் இது வரைக்கும் சொன்னதில்லை. ரொம்ப வருஷமாக நம்மகிட்ட தைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொருத்தரையும் நான் ஒவ்வொரு மாதிரி சொல்லி கொடுத்தாலும் நீங்கள் உங்களுக்கு எந்த மெத்தடு செட் ஆகுதோ நீங்கள் அதை வந்து செட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படியும் நீங்கள் பண்ணிக்கலாம், இப்படியும் போகலாம். எப்படி உங்களுக்கு செட் ஆகுதோ அது பண்ணிக்கலாம். இது ஒன்றும் இப்படி தான் பண்ணணுங்கிறது இல்லை. ஒரு சிலர் கை ஒவ்வொரு மாதிரி செட் ஆகும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். பாருங்கள், இப்படி மார்க் பண்ணிங்க, இப்படி மார்க் பண்ணிங்க, ஃபிட்டிங் பக்கா வந்துடும். இது எந்த மிஸ்டேக்கும் வராது உங்களுக்கு. இதே மாதிரி கட் பண்ணிங்க, இதே மாதிரி தைச்சிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கோட்டுக்குள்ளேயே வெட்டிடுவாங்க, உங்களுக்கு வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது.
இந்த இடத்துல மட்டும் கோட்டுக்குள்ளே கொண்டு போயிடுங்க லைட்டாக. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கால் இன்ச்சு மாதிரி கொஞ்சம் இது பண்ணி வெட்டிக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல அந்த ஃப்ரண்டில் லூஸ் வருதுங்கிறது வராது. கற்காத்தில் வந்து கரெக்டாக பொறுமையாக போடுங்க. தள்ளி கிள்ளி போடாமல் கொஞ்சம் பெருசாக போட்டுறாங்க. பெருசாக போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து தைக்கும் போது ஒரு மாதிரியாக இருக்கும். கரெக்டாக போட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வெட்ட போகிறோம். ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து துணி பத்தாமல் தான் போகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க. இந்த கேப் விட்டு போட்டுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இது பாருங்கள், இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு மாதிரி இங்கே உள்ளே வந்து துணி கொடுத்துக்கலாம். நம்ம மடிக்க தேவையில்ல, உள்ளே துணி கொடுத்து நம்ம வந்து எம்மிங் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி பிடிச்சிங்க. ஸ்லீவ்ஸ் வந்து இதோட ஆஃப் இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இதே வருது துணி, அதனால் நான் வச்சிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இந்த ஓப்பன் கிட்ட நல்லா அப்படி எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டு இப்படி வச்சு ஸ்கேலை அப்படி கனெக்ட் பண்ணி இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 7.5 வரும். அப்படியே 3 இன்ச்சு கனெக்ட் பண்ணி கம்மியாக விட்டுங்க. இங்கே பாருங்கள், அப்புறம் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிடாமல் இங்கே பாருங்கள் பொறுமையாக, அவ்வளோதான், இப்படி போயிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே கம்பல்சரி செக் பண்ணிடுவேன். ஜஸ்ட்டு கொஞ்சம் லேட்டாக ஆகுதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. வந்து பார்த்திங்கன்னா 10.75 வருது. நம்ம வந்து அதே வச்சுக்கலாம். அது கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து ஸ்லீவ்ஸை வந்து வெட்டிடலாம். ஒரு மீட்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில துணி பத்தாது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல துணி வேறு மாதிரி போட்டு தான் தைக்கணும். பாருங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிறோம். இப்படி போட்டுங்க. அவ்வளோதான். இதை போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, கவர் தட்டு வந்து எடுத்துருங்க.
கட்டிங் வெட்ட தெரியாமல் நிறையா பேர் வந்து ரொம்ப பேர் இருக்கிறாங்க. கட்டிங் எனக்கு வெட்ட தெரில, எப்படி வெட்டுறதுன்னு தெரிலன்னு. அதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக எப்படி வெட்டணுங்கிறது பார்த்து கையில் தான் எல்லா விஷயமும் விரலில் தான் இருக்குது. கரெக்டாக வந்து வெட்டி வெட்டி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து வெட்டி வெட்டி தைச்சி பழகுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் வெட்டும் போது வந்துடும். நிறைய அனுபவங்கள் வந்து வர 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 கட்டிங் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக செம்மையாக வந்துடும். அதை நீங்கள் வந்து எப்போவுமே பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டிட்டோம். உங்களுக்கு ஒன்று வந்து வெட்டி காட்டணுங்கிறதுக்காக மற்றதை நான் அப்புறமா வெட்டிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யோக் பட்டி வெட்டணும், அதையும் உங்களுக்கு வந்து வெட்டி காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. யோக் பட்டி வந்து எவ்வளோ இருக்குங்கிறது அதையும் செக் பண்ணிங்க. செக் பண்ணாமல் எதையும் வெட்டாதீங்க. இங்கே பாருங்கள், 7.5 இருக்குது, 11 வருது, 11 வச்சுங்க. இப்போ இது வந்து ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், 5 இன்ச்சு இருக்குது. அதே நீங்கள் வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டு துணி வந்து ஆல்ரெடி கேட்டிருக்கிறாங்க. அந்த ஃபேண்டு துணியை நான் வந்து ஸ்டிப்பு கொடுக்க போகிறேன். அதனால் வந்து கீழே வந்து நம்ம வந்து ஸ்டிப்பாக வந்து துணி கொடுத்து அடிச்சுக்கலாம். அதனால் வந்து இந்த அளவு வந்து போதுமானது தான். உங்களுக்கு வேறு மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக விட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் 3.25 வந்ததுங்களா, அதில் இங்கே பாருங்கள், இந்த 3.25 இங்கே போயிடும். இங்கே பாருங்கள், இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே மடித்து வச்சோம்னா ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வந்துடும்.